Hi friends, welcome to Jemi Pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு முயல் ஃபார்மை பற்றின வீடியோ தான் போட போகிறோம். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்த ஆரம்ப ஸ்டேஜில் நிறைய முயல் பண்ணைகளை பற்றின, முயல் விற்பனை பற்றின வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறோம். நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. OFM சிறப்பை பற்றி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கெல்லாம் ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. இன்றைக்கும் அப்படி ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகரமான ஒரு முயல் பண்ணை தான் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அழகர் ராஜா. நான் வந்து ரேபிட்டா ரேபிட் ரேசஸ் முயல் பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து நம்ம கறிக்காக முயல் வளர்க்குறோம். பெட்ஸுக்காக கொடுக்குறதில்ல பெருசாக. ஏன்னா நம்ம கறிக்காக ஒரு 1.5 கிலோலேருந்து 2 கிலோ ரேஞ்ச் வரும்போது தான் நம்ம கொடுக்குறோம் முயல்கள் எல்லாமே. நம்ம நிறைய இடத்துக்கு அனுப்புகிறோம். பட் ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம பண்ணுறதில்ல, அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து அனுப்புறது வந்து ஒரு சில சிக்கல் இருக்கிறதுனால நேராக வந்து பார்த்து எடுத்துக்கிறது பெஸ்ட்டுங்கிறதுனால நம்ம டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறதில்ல, அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். நான் வந்து ஆக்சுவலாக கேட்ரிங் டிப்ளமோ முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு நான் சவுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10 to 11 years work பண்ணியிருக்கேன். வேறு ஒரு லைனில் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு இந்தியாவில் வந்து ஆக்சுவலாக என்னென்ன விவசாயம் சார்ந்த தொழிலாக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு பாக்கு மட்டை உற்பத்தி ரெடி பண்ணியிருக்கேன். பாக்கு மட்டை தயாரிப்பாளர் நான், பாக்கு மட்டை தட்டு தயாரிப்பாளர். அதுக்கப்புறம் வந்து இந்த தொழில் எடுத்திருக்கேன். எனக்கு இப்போதைக்கு முயல் தான் மெயின் பிஸ்னஸ்ஸு. ஆக்சுவலாக இது வந்து வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நல்ல வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸு. பட் அவசரப்படக்கூடாது. அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து தான் இந்த விஷயத்தில் பண்ணணும். அதே மாதிரி என்ன சொல்கிறதுன்னா, கொஞ்சம் முயல் வாங்கினோம், ஏதாவது இதாகிடுச்சு அது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது எந்த காரணத்தை கொண்டுமே. அது ஒரு எப்படினாலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு நல்ல பெரிய அளவில் பண்ணீங்கன்னா, நீங்கள் இதுதான் மெயின் பிஸ்னஸாக பண்ணுறீங்கன்னா ஒரு 6 to 7 months மேலே வந்து நீங்கள் ஏர்னிங்ஸ் பார்க்குறதுக்கு டைம் ஆயிரும். அதே மாதிரி இந்த வேலைகள் பார்க்குறதுக்கு வந்து இடம் வந்து குறைஞ்சது ஒரு என்ன சொல்கிறதுன்னா, விவசாயம் பண்ணுற மாதிரி இடம் வேணும். ஷெட்டு மட்டும் இருந்தால் போதாது. ஷெட்டு மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த இடம் வேணும். ஏன்னா அது பசுந்தீவனம் எல்லாமே நீங்கள் அதில் தான் கல்டிவேட் பண்ணணும். நாங்கள் வந்து வேலி மசால், முருங்கை, அகத்தி, தென்னை ஓலை, வாழை இலை, அதே மாதிரி பட்டுப்பூச்சி, மல்பரி லீவ்ஸு, புல், அருகம்புல்லுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்குறோம். அதனால் வந்து இதெல்லாமே நம்ம விளைவிக்கணும், விளைவிச்சு தான் கொடுக்கணும். அதனால் வந்து இடம் கொஞ்சம் தேவைப்படும் பெருசாகவே.
அடுத்தது வந்து ஷெட் அமைப்பு வந்து 23க்கு 71 ஷெட் அமைப்பு நாங்கள் போட்டிருக்கிறது. இந்த ஷெட் அமைப்பு இருக்குது. இதை வந்து யூனிட் கணக்கில் சேல் பண்ணுறீங்களாண்ணா? அதாவது யூனிட்டுன்றது வந்து ஒரு சிலர் ரெடி பண்ண விஷயம். ஆக்சுவலாக அது யூனிட்னா 10 முயல், அதான் 7 3 அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. பட் ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் நிறைய பண்ணைகள் வச்சுருக்கும் போது 7க்கு 3 அப்படின்னு வச்சுருக்க முடியாது. ஏன்னா 70 முயல் வச்சுருந்தா கிட்டத்தட்ட 30 முயல் ஆண் முயல் வச்சுருக்குன்ற மாதிரி கணக்கு வந்துடுது. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம எத்தனை முயல் வச்சுருக்கோம்னா கிட்டத்தட்ட 84 85 முயல் வச்சுருக்கோம், பெண் முயல். இதுக்கு வந்து நம்ம வச்சுருக்கிறது 15 தாய் முயல், இது 15 ஆண் முயல் தான் மேட்டிங் விடுறதுக்காக. அதனால் வந்து அந்த இதுவே தப்பு ஆக்சுவலாக. அது ஒரு சிலரோட இதுக்காக ரெடி பண்ணது. அது மாதிரி யூனிட்டுன்றப்ப விலை கூட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. ஒரு யூனிட் வந்து 15,000 ரூபா, 20,000 ரூபா, 25,000 ரூபாலாம் கொடுத்துருக்காங்க கேஜோட சேர்ந்து. கேஜோட விலை கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அப்படி கொடுக்குறதில்ல. கேஜு ஹெவி கேஜு இருக்குது. நம்ம கேஜு நம்மளுக்கு கொடுத்தவங்களேவும் நம்ம ரிலேட் பண்ணி விட்ருவோம். அவங்களே அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்க வாங்கிக்கலாம். அதுவுமே நம்ம வந்து தருமபுரி ஏரியாவுக்கு நம்மளுமே அந்த கேஜ் ஃபேக்ட்ரியோட ஒரு என்ன சொல்கிறது டீலர் மாதிரி நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெல்லாம் நம்மளை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அந்த கேஜ் செய்கிறவங்களோட கான்டாக்டும் கொடுத்துடலாம். குவாலிட்டியான கேஜஸ் அது வந்து நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம முயலோட யூரின் வந்து ரொம்ப ஆசிட் கண்டென்ட் கூட உள்ளதுனால அது கீழே உள்ள பேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது வந்து துரு பிடிக்காமல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா கீழே எதுவும் துரு எல்லாம் பிடிச்சிருக்காது. ஏன்னா அது கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஆகுது அப்படி இருந்துமே அது துரு பிடிச்ச இருக்காது. அதனால் நல்ல குவாலிட்டியான கேஜஸ், கேஜ் யார் பண்ணுறாங்க அந்த டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். அதே மாதிரி ரிலேட்டடான எங்கே ட்ரைனிங் கொடுக்குறாங்க, SRRC Mannavanur, அதாவது southern region research centre SRRC மன்னவனூரில் வந்து உங்களுக்கு வந்து முயலுக்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மாதத்தில் ஒரு 1 or 2 time கொடுப்பாங்க. ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு மாதம் கேப் போட்டு கூட கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா நீங்கள் லெட்டர் போட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்து நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி அந்த ட்ரைனிங் சம்மந்தமான விஷயங்கள் கேட்பாங்க. நீங்கள் முயல் வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வச்சு 3 நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்க வந்து கீழே பேசிக்லேருந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் இதுக்கான விஷயங்கள், அதே மாதிரி நீங்கள் பண்ணை வச்ச பிறகுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. அங்கே சயின்டிஸ்ட்டு, சீனியர் சயின்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்பயுமே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது சார்ந்த ஒரு தமிழ்நாடு விவசாயிகள் இறைச்சி முயல் உற்பத்தியாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. அந்த சங்கம் சார்புலையும் நாங்கள் வந்து ஒரு 101 மெம்பர்ஸ் இருக்கோம். அந்த மெம்பர்ஸ் எல்லாமே எனக்கு ஒருங்கிணைஞ்சு தான் இந்த விஷயம் பண்ணுறோம். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும்போது ஒரு ஒரு இடத்துலையும் தேவைகள் இருக்கும்போது பக்கத்தில் உள்ள பண்ணையாளர்கள்ட்ட அப்படியே வாங்கிக்கிறோம். அப்படி இல்லைன்னா கூட கொஞ்சம் வெளியே எங்கேருந்து வாங்க முடியும்னாலும் வாங்கி தான் கொடுக்குறோம். அதனால் தமிழ்நாடு உற்பத்தியாளர், நான் அந்த ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. யூனிட் அடிப்படையில் நாங்கள் விற்கிறதில்ல, நாங்கள் வந்து உயிர் எடைக்கு தான் கொடுக்குறோம். இப்போ வளர்ப்பு முயலுக்கு அப்படின்னு கொடுக்கும்போது நாங்கள் வந்து ஒரு விலை வச்சுருக்கோம். கறி முயலுக்கும் கொடுக்கும்போது ஒரு விலை வச்சுருக்கோம். ஏன்னா வளர்ப்பு முயலுக்கு வந்து உங்களுக்கு ஃபீமேல் மேல் அந்த மாதிரி வேணும். கறி முயலுக்கு அப்படி தேவையில்லை, ஒன்லி மேல் தான் இருக்கும், மேக்ஸிமம் மேல் தான் வரும். அதனால் வந்து நம்ம கறி முயலுக்கு வந்து ஒரு விலை வச்சுருக்கோம். அந்த மாதிரி கறி முயல் வந்து கிலோ 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வளர்ப்பு முயல் வந்து கிலோ 500 ரூபாய். நடந்த விஷயம் தான் சார். இது வந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துலேருந்து ஒரு ட்ரைனிங் இருந்தது. அந்த ட்ரைனிங்குள்ள சர்டிஃபிகேட்டு. ஆக்சுவலாக நிறைய கற்றுக்க கற்றுக்க புது விஷயங்கள் தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இது. அதனால் வந்து இதில் வந்து நோய் மேலாண்மைன்னு பெருசாக இல்லை சார். ஆக்சுவலாக நோய் வராது, நிறைய நோய்கள் இல்லை, இருந்தாலுமே வர்றதில்லை, ரேராக தான் வரும். இதில் ஒரே ஒரு நோயின்றது வந்து சொறி நோய் மட்டும்தான் வரும். அது க்யூரபிள், ரொம்ப சிம்பிளாக க்யூரபிள். அது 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 தெரியாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும், ஒன்று ஒன்றுக்கா ஸ்ப்ரெட் ஆயிரும். அது தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா இம்மீடியட்டாக அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிடலாம். வேறு பெரிய அளவில் நோய்கள் வர்றதில்லை. செரிமான பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும். பட்டு அதெல்லாமே சிம்பிளாக க்யூர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நம்மளுக்கு நம்ம சரௌண்டிங்லேயே இப்போ 2-3 பண்ணையிலேருந்து பண்ணை ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஆக்சுவலாக முயல் பண்ணை வைக்கணும்னு வந்து நம்மளை விசிட் பண்ணிவிட்டு அதாவது நிறைய பேர் வச்சுருக்காங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்கோம். அவங்களும் எங்களோட சேர்ந்து க்ரோ ஆகியிருக்காங்க. ஆக்சுவலி ரீசெண்டாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்களை இன்னும் அவங்கள்ட்ட இந்த மீட்டு வரல. மீட்டு வந்துருச்சுன்னா எங்களுக்குள்ள தேவைகள் இன்னும் அடுத்தவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி பண்ணையாளர்களை நாங்களும் உருவாக்கிட்டே தான் இருக்கோம். ஆள்களோட நல்லபடியாக போய்க்கிருக்கு. கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல கறியை ப்ரோமோட் பண்ணி ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோன்றதுல ஒரு சந்தோஷம். விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் எடுத்து பண்ணுறோம் அப்படின்றது. இப்போ எங்கள் வீட்ல எல்லாம் கறி எல்லாருமே கறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் ஏரியாலேயும் கறியை முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய தாபாவில், அதே மாதிரி ஹோட்டல்ஸுக்கு, அதே மாதிரி ரெசார்ட்ஸுக்கு எல்லாமே சப்ளை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிக்கிருக்கேன். ஏன்னா இப்போ நம்மளுக்கு ஸ்டாக் இல்லாதனால நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கோம். இப்போ இல்லை, நம்மளுக்கு ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு ரெகுலராக கொடுத்துக்கிருக்கோம். அதனால் வந்து நம்மளுக்கு இங்கே லோக்கலில் ஸ்டாக் நிற்கிறதில்ல. லோக்கலில் மார்க்கெட் பண்ணணுன்றது தான் நம்மளோட மெயின் எய்மேவும். அதனால் வந்து கறியை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வேறு வேறு யோசனைகள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கடைசி இல்லை நடந்த 31வது மாங்கனி கண்காட்சியிலையுமே நம்ம வந்து பெரிய ஸ்டால் போட்டோம். கால்நடைத்துறை சார்பில் வந்து முயலை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கால்நடைத்துறையில் ஸ்டால் போட்டோம். வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னா, எஸ்ஆர்ஆர்சியோட சர்டிஃபிகேட் சார், நம்மளுக்கு 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தது ஒரு சர்டிஃபிகேட்டு. இதில் ட்ரைனிங்கும் நம்மளே சொல்லலாம். ஆக்சுவலாக காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களே நம்பர் கொடுத்துருவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எல்லா விஷயங்களுமே ட்ரைனிங்லேயே சொல்லி கொடுத்துருவாங்க பேசிக்காக. அதுக்கு மேலே வர பிரச்சனைகளை வந்து நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய விவசாயம் சார்ந்த தொழில், பண்ணைகள், பெட்ஸு சம்மந்தமான வீடியோக்களை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்குறேன். தொடர்ந்து ஆதரவு தாங்க. மேலும் முயல் பற்றின எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வீடியோவில் பார்த்த நண்பரை நீங்கள் அழைத்து எப்போ எழுதுனாலும் பேசலாம். உங்களுக்கு கறி முயல் தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் அவங்கக்கிட்ட போய் வாங்கலாம். அல்லது முயல் வளர்க்குறத பற்றின பயிற்சி எடுக்கணும், இதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடியாக அவங்களுடைய பண்ணைக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். அவங்களோட நம்பரு நான் வந்து இந்த சேனலில் கொடுத்துருக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்காங்க. நியர்பை இருக்கிறவங்க அங்கே போகலாம். இல்லை அவங்களோட கைடன்ஸ் படி நீங்கள் வேறு மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கூட அங்கே அருகில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. அவங்கள கூட நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பண்ண அமைக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்காக. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.